தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏய் ஏய், தூத்துக்குடி மாவட்டம் லீவு. சந்தியா சந்தியா, ஓடியா ஓடியா, இங்க பாரு, நியூஸ்ல என்ன ஓடுதுன்னு பாரு. ஜாலியோ ஜிமுக்கா அண்ணா.
தூத்துக்குடி மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறை.
பொடே பொடே, ஜாலியோ ஜிமுக்கா அண்ணா. பாத்தியா, ஸ்கூல் லீவு லீவு லீவு.
அட மென்டல் கிறுக்கி, அங்க நியூஸை நல்லா பாருலா, என்ன சொல்றாவன்னு கவனி. இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும்தான் விடுமுறைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்களா, உனக்கு காதுல விழலையோ?
என்னவ சொல்ற?
அதான் நாலஞ்சு முறை அழுத்தி அழுத்தி சொல்றாங்களே, இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும்தான் விடுமுறை மட்டும்தான்னு. அப்புறம் என்ன, நீ இப்போ பள்ளிக்கூடமா படிக்கிற? நீ ஸ்கூல் முடிச்சு காலேஜ் போயாச்சு நாயே, காலேஜ்னு போட்டாதான் நீ லீவு. அங்க எங்க கல்லூரின்னு இருக்கா பாரு, கல்லூரின்னு ஒன்று கிடையவே கிடையாது.
ஐயையோ, இவ்வளவு நேரம் தூத்துக்குடி மாவட்டம் லீவுன்னதான் எல்லாருக்கும் லீவுன்னுலாம் நினைச்சிட்டேன். இரு, வேற நியூஸை வச்சு பார்ப்போம், அதுல ஏதாவது சொல்றானான்னு தெரியும். என்னாச்சு, நான் வேற டிவி சேனல் மாத்துறதுக்குள்ள ஆஃப் ஆயிட்டு டிவி போயிருச்சா?
எப்ப பைத்தியம், அதான் கரண்ட் மழை வந்துச்சுன்னா கரண்ட்டை கட் பண்ணிடுவான்னு தெரியாதா உனக்கு? வழக்கம் போல மழை வந்ததும் கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்க. நீ ஒழுங்கா மூடிக்கிட்டு காலேஜுக்கு கிளம்புற வழியை பாரு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் காலேஜ் பஸ் வரும்.
ஏலா என்ன, காலேஜ் இன்னைக்கு உங்களுக்கு லீவா? இல்லம்மா, நான் கூட இன்னைக்கு காலேஜ் லீவா தான் இருக்கும்னு நினைச்சேன். ஏலா, ஏதோ லீவுன்னு போட்ட மாதிரி இருந்து இப்பதானே நியூஸ்ல சத்தம் கேட்டுச்சே, அதான் ஓடி வந்தேன். நானும் அப்படிதாம்மா நினைச்சு சந்தோஷப்பட்டேன். கடைசியில பார்த்தா அது பள்ளிகளுக்கு மட்டும்தான் விடுமுறையா, காலேஜ் பிள்ளைகளுக்கு இல்லையா. நாங்க காலேஜுக்கு போகணும் போல இருக்கு. ஏன் தான் இப்படி பண்றாங்களோ தெரியல. மழை வந்தா ஸ்கூல் பிள்ளைகள் மட்டும்தான் பாவமா? ஏன் காலேஜ் பிள்ளைகள் நாங்களாம் பாவம் இல்லையா? எங்களெல்லாம் மழையில நனைஞ்சா நனைய மாட்டோமா நாங்களாம்? ஏன் எங்களுக்கெல்லாம் லீவ் விட மாட்டேங்காவ? எங்களெல்லாம் பார்த்தா பாவமா தெரியலையோ? ஐயையே, அப்ப உங்களுக்கு லீவ் இல்லையா? நான் கூட நியூஸ்ல லீவுன்னு சொன்னதான் நல்லதா போச்சு. இவ்வளவு அப்படிக்கு வீட்டுல கிடப்பாள்வன்லாம் நினைச்சேன். காலையில எந்திக்க வேற நேரம் ஆகி போச்சு. இன்னும் சோறு வேறு ஒன்றும் பொங்கல. தோசை தான் ரெண்டு சுட்டுக்கிட்டு இருக்கேன். சரி வயிற்றுக்காவது கொடுத்து அனுப்பிடுவோம்னு நினைச்சுக்கிட்டு, சரி லீவுன்னா பொறுமையா சமைச்சுக்கிடலாமேன்னு பார்த்தேன். அப்ப லீவ் இல்லையே? ஆமாம்மா, லீவ் இல்லையா, காலேஜுக்கு தான் போகணும் போல.
ஏம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லை, காசுதான். நாங்கள் காலேஜில் கேன்டீனில் வாங்கி சாப்பிட்டுக்கிடுறோம். அங்கே தக்காளி சாதம் பிரிஞ்சி சாதம்னு நிறைய போடுவாங்க, எல்லாம் டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் அங்கே வாங்கி சாப்பிட்டுக்கிடுறோம்.
சரி அப்போ சீக்கிரம் குளிச்சுட்டு வாங்கலாம். அப்போ தோசை சுட்டு வைக்க சாப்பிட்டு பள்ளிக்கூடத்துக்கு கிளம்புங்க.
ஆ சரிம்மா.
லீவுன்னு சொன்னா எங்க மழை வருது, வெயில் தான் அடிக்குது. இதுவரைக்கும் இன்னைக்கு லீவை விடாம காலேஜ் வச்சிருக்காவே, அப்ப இன்னைக்கு பூரா மழை தான் பெய்யுமா?
ச்சே, பேசாட்டிக்கு நான் ஸ்கூல்லே இருந்திருக்கலாம் போல இருக்கு. ஏன் தான் காலேஜ் போனோன்னு இருக்கு.
போ போ, இனிமே என்ன குளிக்கே போப்புற? கை காலம் மூஞ்ச கழுவிட்டு துணியை மாத்திட்டு காலேஜுக்கு கிளம்ப போற, அவ்வளோதானே. சீக்கிரம் போய் கிளம்போடு. ஊத்தநாரி, குளிக்காம கொள்ளாம கிளம்புறதுக்கு இவ்வளோ சீனு.
உனக்கு என்னவே தெரியும், இந்த மழை நேரத்துல தண்ணியில கை வைக்க முடியாது, ஜில்லுன்னு இருக்கும் தெரியுமா?
ஆமா ஆமா, நாங்களாம் தண்ணியில கை வைக்காம தானே குளிக்கோம்.
நீ குளிப்பலா சொர்ண கட்டவா? நான் குளிக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை, எனக்கு குளிரும்.
அடைமழை அதில் நனைவோமே, குளிர் காய்ச்சலோடு சிநேகம், ஒரு போர்வைக்குள் இரு தூக்கம்.
என்னம்மா சாப்பாடு?
உப்புமா தாயா.
உப்புமாயா? இது ரொம்ப தப்புமா.
வயசானவளுக்கு அதுதான் காலையிலே கடகடன்னு செய்யறதுக்கு ஏலம். அப்படியே செய்யதா இருந்தா உன் பொண்டாட்டியே காலையிலே எந்திரிச்சு செய்ய சொல்லு. அவ 10 மணி வரைக்கும் தூங்குவா. நான் கடந்து எல்லாம் செய்யணுமா, பாத்திரம் சட்டி எல்லாம் கழுவி. பாரு, இப்பதான் எந்திரிச்சு ஊழாங்கனக்கா குத்தச்சிட்டு மழையை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கா உன் பொண்டாட்டி. அவளை எந்திரிச்சு வந்து எல்லாம் செய்ய சொல்லப்போம்.
சரி சரி சரி, கோவப்படாதம்மா. இல்ல உப்புமான்னதும் ஏதோ வாய் தவறி வந்துருச்சுமா. நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு, சூப்பரா இருக்கு. எங்க அம்மா செய்யற மாதிரி உப்புமா வருமா?
எப்போ நல்லா சமாளிக்க போ, நீ பொழச்சுக்கிடுவ போ.
ஏலா குமரி, எங்க ஏறி உட்கார்ந்து சாப்பிட்டியா? ஒழுங்கா உட்கார்ந்து சாப்பிடுங்க, அப்படியே மாதிரி உட்காரு. அது என்ன எங்க உய்யாரத்துல ஏறி உட்கார்ந்துருக்காவ? இப்படி உட்கார்ந்துருக்க உங்க அம்மா மதியெல்லாம் ஆயிட்டு போற நீ வர வர. இந்த மாதிரி குரங்கு சட்டெல்லாம் உங்க அம்மா தான் பண்ணுவா. அவட்ட இருந்து உனக்கு தொத்திக்கிச்சோ?
சும்மா இருங்க அச்சே, எனக்கு இப்படி உட்கார்ந்து சாப்பிட தான் பிடிச்சிருக்கு. நீ செஞ்சிருக்க உப்புமாவை சாப்பிடறதே பெருசு, அவ எங்க இருந்து சாப்பிட்டா என்ன?
அவ்வளோ இருக்க என் சாப்பாடை பார்த்தா இலக்கரமா தான் தெரியும். அப்ப உங்க அம்மையவே எந்திரிச்சு செய்ய சொல்ல வேண்டியது தானே?
சிம்ரன், வாயை மூடிக்கிட்டு சாப்பிடு. ஆச்சி சூப்பரா செஞ்சிருக்கா வேற உப்புமா, டேஸ்டா இருக்கு.
போஸ்டர் ஒட்டுற கம்மு கணக்கா இருக்குப்பா. மனசாட்சியே இல்லாம உங்க அம்மா செஞ்சதுனால இப்படி பொய் சொல்லாதப்பா அநியாயத்துக்கு.
குழு குழு பொய்கள் சொல்லி என்னை வெல்வாய், அது தெரிந்தும் கூட அன்பே மனமதையே தான் எதிர்பார்க்கும்.
ஏலா ஊழாம்,
என்ன காலையிலே ஊழா மூளான்னுக்கிட்டு என்ன உங்களுக்கு என்ன மூலமா?
வாயை கிழிச்சு தச்சு விடுவோம்ல.
அதை எதுக்கு கிழிக்கணும், அதுக்கப்புறம் தைக்கணும்? சரி சொல்லுங்க என்ன?
அங்க உன் மொவளுக்கும் உன் புருஷனுக்கும் உப்புமா வேண்டாமா? வேற என்ன வாய்க்கு ருசியா செஞ்சு கொடுப்பியா? போ போய் செஞ்சு கொடு.
நீங்களாவது உப்புமான்னு ஏதாவது செஞ்சு கொடுத்திய, நான் அதுவும் செஞ்சு கொடுக்காம கஞ்சியெல்லாம் ஊத்திருப்பேன். அது தெரியாம அந்த மனுஷங்க உப்புமா வேண்டாங்காரு.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. போ உன் புருஷனை போய் என்ன ஏதுன்னு போய் கவனி. இங்க வந்து ஊழாங்கனங்க குத்தச்சிக்கிட்டு இருக்கா, மழை வருதுன்னு அப்படியே உட்கார்ந்துரு. அவன் ஆபீஸுக்கு போக வேண்டாமா? எந்திரிச்சு சுறுசுறுப்பா வேலையை பாருலா.
மழை வந்துச்சுன்னா அதான் பள்ளிக்கூடம்லாம் லீவ் விடியாவில்ல. அந்த மாதிரி இவருக்கு ஆபீஸ்லாம் லீவ் விடாண்டாவலாமோ? லீவ் விடலன்னா இவரை லீவு போட்டு வீட்டில் கடக்க சொல்லுங்க. எரிச்சலா வருது.
நான் வேலைக்கு போகலன்னா கடனை வேற உங்க அப்பனா அடைப்பான்.
இது யாரு குப்பல்ற ஒரு வீட்டுக்குள்ள வந்திருக்கிறாரு?
ஓ, நம்ம வீட்டுக்காரர் தானா? ரெயின் கோட்டில் இருந்த மனுஷனை பார்க்க குப்பல்ற ஆளு மாதிரியே இருக்கு.
என்ன வேலைக்கு போகாம வீட்டுல லீவு போட்டு கிடக்கட்டுமா? உங்க அப்பனை கட்ட சொல்றியா கடனை?
அப்படி கேளு, அவ்வளோ நாலு வார்த்தை நாக்கப்படுங்க மாதிரி.
இப்போ என்னத்துக்கு எங்க செத்து போனா அப்பனா தோண்டி எடுக்கியரு? லீவு போடலைன்னா லீவு போடலை, வேலைக்கு மழைக்குள்ள போய் தான் ஆவேன்னா போயிட்டு வாங்க. அதுக்குன்னு எங்க அப்பனை இழுக்கிற வேலைலாம் வச்சுக்கிடாதீங்க, சொல்லிட்டேன் அம்மா.
சரி சரி, நான் ஆபீஸ்க்கு போயிட்டாரேன்.
ஆ போயிட்டாங்க போயிட்டாங்க. உப்புமாவை சாப்பிட்டீங்களா இல்லையா?
ஆ சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. ஆ சரிம்மா, போயிட்டாரேன்.
ஆ சரியா, பார்த்து பத்திரம்.
ஆ சரிம்மா.
மழை வேற இப்படி பெஞ்சிட்டு கிடக்கு. இந்த மழைக்குள்ள இந்த பையன் எப்படி தான் ஆஃபீஸ்க்கு போறானோ தெரியலையே, நனைஞ்சுக்கிட்டே போவான பிள்ளை.
ஏல சதீஷ் எந்திரி, அம்மா எழுப்பி விட சொன்னா. ஒழுங்கு மரியாதையா பெயிரு பூமாரி, என் ஆத்திரத்தை கலப்பாத, நல்லா தூக்கமா வருது. நல்லா அழகா கனவு கண்டுகிட்டு இருக்கேன், என் கனவை கலைக்காத, ஒழுங்கு மரியாதையா ஓடி போயிரு. இல்லைன்னா தூக்கி போட்டு மீச்சு போடுவேன் அம்மா எந்திரிச்சு வந்தேன்னா. போ, எனக்கு என்ன வந்துச்சு, அம்மா எழுப்பி விட சொன்னா அதான் நான் எழுப்பி விட்டேன். தூக்கி போட்டு மீப்பானாம்ல, ஆளு மூஞ்சியும் பாரு. அது வரைக்கும் எங்க கையை புளியங்கா பறிச்சுக்கிட்டு இருக்கோம்ல. என்ன நீயும் போ, எனக்கு என்ன, நான் அம்மா கிட்ட போய் சொல்லிடுறேன். நல்ல கனவு கனவு வரும்போது அந்த குட்டி பிசாசு வந்து என் உயிரை எடுக்கும்.
நியூஸ்ல லீவுன்னு போட்டுக்கிட்டு இருக்கான். நீ என்ன அதுல பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பு கிளம்புன்னு அடிச்சு பத்திக்கிட்டு இருக்க, என்னதான் கதை?
எங்க நியூஸ்ல பள்ளிக்கூடம் தாங்க லீவுன்னு போட்டுக்கிட்டு இருக்கான், காலேஜுக்கெல்லாம் இருக்குதான். அதான் இதுவரை காலேஜுக்கு கிளம்புங்க கிளம்புங்க நீக்கிட்டு இருக்கேன். அம்மா, உன் மவனை எழுப்பி பார்த்துட்டேன், அவன் எழும்ப மாட்டானா, எழுப்புனா தூக்கி போட்டு மீச்சு போடுவேங்க. அப்படியா சொன்னா? வா வந்து உட்கார்ந்து நீ இட்லியை சாப்பிடு, நான் போய் அவனை என்னன்னு பாக்கேன். ஆ சரிம்மா.
ஏங்க உங்களுக்கு குழம்பு கிளம்பு வேணும்னா எடுத்து ஊத்திக்கிடுங்க, நான் அவனை போய் அடிச்சு எழுப்பிட்டு வரேன்.
சரசு கொஞ்சம் பொறு, மழை வெளியே நல்லா பெஞ்சிட்டு கிடக்கு. நானே இன்னைக்கு தோட்டத்துக்கு போக வேண்டாம், வீட்டுல தான் கிடக்கலான்னு பாக்கேன். வேற இதுவரை மழையில அமுச்சு விட்டுட்டு பள்ளிக்கூடத்துக்கு வேற அதுவே வர்ற வரைக்கும் நமக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கும். வேணா இன்னைக்கு லீவ் போட்டு கடந்தா கடந்துட்டு போட்டோம் விடு.
ஏங்க பரீட்சை நடக்கிற நேரங்க, அதனாலதான் சொல்லியேன் போனா போயிட்டு வரட்டும்னு.
இதுவரைக்கும் இப்ப பரீட்சை நடக்குது.
ஏ பூமாரி, உங்களுக்கு பரீட்சை நடக்கு. இங்க இதுகளுக்கெல்லாம் அரையாண்டு பரீட்சை பிள்ளைகள் பள்ளியோடத்து பிள்ளைகளுக்கு நடக்கு, அதுகளுக்கே லீவ் விட்டுருக்காவ. உங்களுக்கு என்ன கதை?
எங்களுக்கு இன்னைக்கெல்லாம் பரீட்சை இல்லம்மா.
அதான் பரீட்சை இல்லைங்குதுவல்ல, இன்னைக்கு லீவ் போட்டா போட்டு கிடக்கட்டும் விடு. அவனும் கூட கொஞ்ச நேரம் தூங்கினா தூங்கட்டும். அவன் தூக்கமும் இல்லாம தான் சுத்திக்கிட்டு திரியான் காடு மேடுன்னு. அவன் எந்திரிச்சு வீட்டுல கிடந்தாலும் அங்கே சுத்திட்டு கிடக்கிறதுக்கு இன்னைக்கு வீட்டுல கிடக்கட்டும்.
ம் சரி, அப்போ நீங்களே இவ்வளோ சொல்றீல்ல, அப்ப சரி கடந்தா கடந்துட்டு போட்டோம்.
எம்மா அப்ப நான் அன்னைக்கு லீவா போடணும்?
ஆமா கடை வெளியே வேற மழை நல்லா பெய்யுதுல்ல.
ம் சரிம்மா.
சரி சாப்பிடுங்க ரெண்டு பேரும். பத்திரிக்கை நல்லா இருக்கு பத்தியா சாருமதி? ம் ஆமாம் மைனி, பத்திரிக்கைலாம் நல்லா தான் இருக்கு. பத்திரிக்கை நல்லா அழகா இருந்து என்ன பிரயோஜனம், அதுல போட வேண்டிய பேர் எதுவும் போடலையே.
ஏன்க்கா உன் பேர்லாம் போடாமல வச்சிருக்கேன், உங்க பேரெல்லாம் போட்டு தானே இருக்கேன். அப்புறம் என்ன? இங்க பாரு ரமணி, சும்மா ஒன்றும் அந்த தாய் மாமே முறைலாம் ஒன்றும் வைக்காதுல. எல்லாம் காலங்காலமாக அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு தான் அதை வச்சிருக்கு. நீ உன் தம்பி பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு பேரெல்லாம் கண்டிப்பாக போட்டிருக்கணும். நீ போடாமல் ஒரு பத்திரிக்கை அடிச்சு வச்சுக்கிட்டு நீ என்ன பெருசாக ஃபங்க்ஷன் நடத்தினாலும் அது முறை கிடையாது. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். என்னோட கடமைக்கு நான் பெரிய மனுஷியாக இருக்கிறதுனால உனக்கு சொல்லணும். அந்த கடமைக்கு நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் உன் விருப்பம் பார்த்துக்க. அதைத்தான் நானும் இந்த ரமணிக்கு சொல்கிறேன். அவன் மண்டையில ஏற மாட்டேங்க. நம்ம என்ன பண்ண? அவ பேர் போட்டாலும் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான். அதான் என் தம்பி பேர் போட்டிருக்கலாம், அது போதும்.
ஏம்மா சாப்பாடு எடுத்து வைக்கியா? சாப்பிட்டுட்டு நான் காலேஜுக்கு போறேன்.
ஏல என்ன வெளியே மழை அப்படி பெஞ்சிட்டு கிடக்கு, காலேஜுக்கு போறேங்க. வீட்டுல என்ன எவ்வளவு வேலை கிடக்கு, வீட்டுல ஃபங்க்ஷனை வச்சுக்கிட்டு இப்போ என்னத்துக்குலாம் காலேஜ்? காலேஜுக்கு இன்னைக்கு லீவை போடு. பத்திரிக்கை அக்கம் பக்கம்லாம் கொடுக்க போக வேண்டாமா? அவன்கிட்ட போய் பத்திரிக்கை வாங்கிட்டு வா. 4 பத்திரிக்கை மட்டும் தான் அடிச்சு என் கையில தந்த, மீதி பத்திரிக்கை எல்லாம் எப்ப போய் வாங்குவ?
ஏம்மா பத்திரிக்கைலாம் எல்லாம் அடிச்சு முடிச்சாச்சு. அவங்க எல்லாம் ரெடியா தான் வச்சிருப்பாங்க. அப்பாவை போய் எடுத்துட்டு வர சொல்லுங்க. எனக்கு காலேஜுக்கு நேரம் ஆகுது.
ஏழே வீட்டுல ஃபங்க்ஷனை வச்சுட்டு காலேஜ்ல உட்கார்ந்துருந்தா நான் இங்க எப்படி பத்திரிக்கை கொடுப்பேன்? உங்க அப்பனும் போய் கடையில உட்கார்ந்து கிடையாது. இங்க அக்கம் பக்கம் போய் எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுக்க போனோம். இன்னும் நாள் இல்ல ரொம்ப. ஒழுங்கா அன்னைக்கு லீவை போட்டுட்டு 4 இடம் பத்திரிக்கை கொடுக்க போற இடத்துக்குலாம் போக பத்துக்க சொல்லிட்டேன். உங்க அப்பனையும் சொல்லி தான் விட்டுருக்கேன். 11 மணிக்கெல்லாம் வந்திருக்கணும், அக்கம் பக்கம்லாம் பத்திரிக்கை கொடுக்க போனா ஒழுங்கா வந்துருங்கன்னு. சாருமதி கொஞ்சம் சொல்லு சாருமதி அவனுக்கு. அவன் இப்ப காலேஜுக்கு போய் என்னத்த பண்ண போறான் இந்த மழைக்குள்ள? ஐயா அம்மா சொல்றாவல்ல, இன்னைக்கு ஒரு நாள் லீவு போடியா போட்டு கொஞ்சம் பத்திரிக்கை கொடுக்க போயிரு.
ம் சரித்த, பசிக்குது. சரிம்மா சாப்பாடு எடுத்து வை.
வாயா அத்தை சாப்பாடு எடுத்து வைக்க வந்து சாப்பிடு.
ஆ சரித்த.
இங்க பாரு, இன்னைக்கு முக்கியமா போய் கொடுக்க வேண்டிய இடத்துக்குலாம் நானும் அப்பாவும் சேர்ந்து போய் கொடுத்துட்டு வந்துருவோம். வேற மீதி இடத்துக்குலாம் நீ கொண்டு போய் கொடுத்துருந்தே. வேணா கூட சஞ்சையும் கூட்டு போ, கூட்டு போய் 2 பேரும் மற்ற இடத்துக்குலாம் கொடுத்துருங்க.
ம் சரிம்மா போறேன்.
என்னண்ணே இன்னைக்கு வெளியே மழை இப்படி பெஞ்சிட்டு அடக்கு, இன்னைக்கு அப்போ நமக்கு வேலை இல்லையா?
ஆமா தண்டபாணி, மறுபடியும் ஏதோ ஒரு புயல் வந்திருக்கான். அதனாலதான் மழை இப்படி பெஞ்சிட்டு கிடக்கு. ஓனர் கொஞ்சம் பார்த்து மழை நின்னப்புறம் வாங்கன்னாரு. அதனாலதான் சரின்னு இருக்கேன். நேத்தே சிமெண்ட் மூட்டை குண்டு மூட்டை எல்லாம் வெளியே கிடந்ததெல்லாம் தூக்கி உள்ள போட்டுட்டோம். நல்ல வேலை, இல்லாட்டினா எல்லாம் மழையில நனைஞ்சிருக்கோம்.
இருந்தாலும் கல்லு காயதுக்கு வெளியே வச்சது அதெல்லாம் கொஞ்சம் கரைஞ்சி தானே இருக்கும் சிமெண்ட்டு.
ஆமா அது அவ்வளவுதான், அது நஷ்டம்தான்.
எல்லா வேலையிலையும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்க தான் செய்யுது. என்னண்ணே
எல்லா தொழிலையும் லாபம் நஷ்டம்னு எல்லாம் வரதான் செய்யும். அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஆமா நேத்து யார்கிட்டயோ வட்டிக்கு வாங்க போறேன்னு சொல்லி போனியா, வாங்கினியா? அப்படி
அதை என்ன கேட்குறீங்க? அங்கே போனால் அவன் பார்த்தாலே பயமாக இருக்கு. அவனை எவனோ காசு தரலன்னு அவன் கையை ஓட காலை ஓடங்கான். அது கேட்கும் போதே பயமாக தான் இருக்குது. நம்மளாம் நாளை பின்ன காசு வட்டி கட்டி கட்ட முடியலன்னா நம்ம கை காலையும் உடச்சி போட்டுருவானுவோ போல இருக்கு. அதனால வாங்க வேண்டான்னு வேற நான் திருப்பி வர பார்த்தேன். அதுக்குள்ளே மறுபடியும் அவன் பார்த்துட்டான். என்ன யாரது எங்கே வந்தியேன்னு சொல்லி கேட்டுட்டான். வேற சும்மா வந்தேன்னு சொன்னாலும் கையை காலை உடச்சி போடுவானோன்னு பயந்து இப்படி வட்டிக்கு வாங்க வந்தேன்னு சொல்லி சொன்னேன். அந்தாலும் அப்போ ஏதாவது அடமானத்துக்கு பத்திரம் கித்திரம் இல்லை ஏதாவது ஒன்று தந்தாதான் தருவேங்க. அந்தால சரி நான் அப்புறம் பார்த்து சொல்கிறேன்னு வந்துட்டேன்.
எவ்வளவு வட்டி?
2 பைசா வட்டியா? நான் ஒரு 4 லட்சம் கேட்டேன்.
தாரேன்னா இப்போ அடமானத்துக்கு தான் என்ன பண்ணேன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கேன்.
உன்னைய கொண்டு போய் அடமானமா வையில.
அட நீங்கள் வேற அண்ணே, உயிர் இல்லாத பொருளுக்கு கூட மதிப்பு இருக்கு, நம்ம உயிர் உள்ள மனுஷனுக்கு தான் மதிப்பு இல்லாமல் போச்சு. நம்மளும் அடமானம் வச்சுட்டு அவன் என்ன தர போறான்? 5 பைசா தரமாட்டான் போங்க. ஏதாவது வீட்டு பத்திரம் இருந்தால் கொண்டு வந்து தாங்க தாரேன்னு இருக்கான்.
2 பைசா வட்டி 4 லட்சத்துக்கு எவ்வளவுன்னு தெரியுமா உனக்கு?
8000 தானே.
ஆமா, உன் சம்பளம் எவ்வளவு?
சம்பளம் 15.
அதுல பாதி வட்டிக்கு கொடுத்துட்டேன்னா மாசம் மாசம் 8000 கொடுத்துட்டேன்னா நீ எப்ப நீ வந்து ஒரிஜினல் கடனை அடைப்ப 4 லட்சத்தை? நீ எதை நம்பி இப்படி நீ கடன் வாங்குறேன்னு எனக்கு தெரிய மாட்டேங்கு. அது 4 லட்சம் என்னத்துக்கு சடங்குக்கு உனக்கு? ஒரு பவுனுக்கு ஏதாவது ஒரு நகை செய்யறனாலும் அது ஒரு 70,000 முடிஞ்சு போயிருமே. அதுக்கு எதுக்கு நீ இவ்வளவு செலவு பண்ணணும், லட்சக்கணக்கில் வாங்கணும் கடன் எனக்கு தெரிய மாட்டேங்கு. ஒரு லட்சம்னாலும் பரவாயில்ல, 4 லட்சம் என்னத்துக்குல உனக்கு?
இல்லைண்ணே, ஒரு பவுனுன்னு போட்டால் மரியாதையாக இருக்குமா? கடனை உடனே வாங்கினாலும் ஒரு 4 பவுனுக்கு வாங்கி போடலான்னு ஒரு ஆசை தான்.
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு ஆசைலாம் இருக்கக்கூடாதுல.
நீங்கள் இப்படி தானே இப்படி திட்டுவியன்ட்டு தான் உங்ககிட்ட எதுவும் நான் சொல்லவே மாட்டேன். ஏன் வாயும் சும்மா இருக்க மாட்டேங்க, நீங்களும் சும்மா இருக்க மாட்டீங்க. நீங்கள் கேட்கறதுனால நானும் வேற உளறியேன்.
எல்லாம் தலைய அடமானம் வச்சாலும் 4 லட்சத்தை நீ சம்பாதிக்க காசுல அடைக்க முடியாதல. வேற எதுக்கு நீ 4 லட்சத்துக்கு இப்ப நீ கடனை வாங்கணும் வட்டிக்கு வாங்கணுங்க எனக்கு புரிய மாட்டேங்கு. அதுக்கு முதல்ல நீ பதில சொல்லு, நீ இப்ப அடமானத்துக்கு என்ன தப்பி வைக்க போற?
அதெல்லாம் சீக்கிரட்டுனே, அதெல்லாம் சொல்ல மாட்டேன். சொன்னேன்னா வேற நீங்கள் சத்தம் போடுவீங்க.
நீ என்ன பண்ணுவியோ பண்ணுப்பா. இனிமே உன்கிட்ட இதை பத்தி பேசக்கூடாதுன்னு ஒவ்வொரு தடவையும் நினைக்கேன். ஆனாலும் என் வாயும் சும்மா இருக்க மாட்டேங்கு. என்னமும் பண்ணுப்போ. ஆனா ஒண்ணு, கடன் உடனே வாங்கி நீ அதுலயே சாவ போற வேறு. அதுவும் கந்து வட்டிக்கு கடன் வாங்கவே என்னைக்கு நல்லா இருக்க மாட்டான் பாத்துக்க. எத்தனை குடும்பம் இப்படி சீரழித்து தெரியுமா கடனை வாங்கி? நீ வாழ்நாள் பூரா சம்பாதிச்சாலும் இந்த கடனெல்லாம் அடைக்க இயலாது பாத்துக்க.
அதான் எங்க அக்கா ஒரு சொத்து தாரேன்னு இருக்காள, அந்த சொத்து தந்தனா அதை வித்து நான் அந்த கடன் அடைப்பேன்.
அட உனக்கு அறிவு இருக்கா இல்லையால? உனக்கு கூமுட்ட பயல, உங்க அக்கா அப்ப சொத்து தாரானா அந்த சொத்தை வித்து அவளுக்கே அந்த கடனை அடைப்பியோ? அதுல என்னெல்லாம் உனக்கு லாபம் இருக்கு? அறிவு கட்ட வேணாம். என்ன உனக்கு என்னன்னு திட்டம்னு எனக்கு தெரியல.
அட ஆமால்ல, அதை நான் யோசிக்கலையே.
அந்த சொத்தை வித்து உன் பிள்ளைக்கு ஒரு கல்யாண காட்சி பண்ணி எதுக்கு உன் பிள்ளைக்கு செலவாச்சுன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு. நீ அந்த சொத்தை வித்து அவன் பிள்ளைக்கு செய்யறதுக்கு எதுக்குல நீ செலவு பண்ணனா எனக்கு புரியல.
இருந்தாலும் இப்போ நான் கௌரவத்துக்குன்னு நான் ஒரு முறை செய்யணும்லானே, அதை யாருன்னே செய்வா? அது நான் தானே செஞ்சாவணும். எப்படி பார்த்தாலும் என் முறை ஒன்று இருக்குல்ல.
முறை இருக்கு குறை இருக்குன்னு உன்கிட்ட பேச ஆகாதுல. கையில ஒரு 5000 கொடுத்து என்னால இவ்வளவுதான் முடியும் அப்படின்னு கொடுத்துட்டு சடங்கை முடிச்சுட்டு வருவானா? கடன் எடுக்கானா கடன், அவன் வட்டிக்கு வாங்கி சீரழிய போறான். இவன் மூளையை கலட்டி வித்துட்டானா என்னமோ தெரியல. எப்ப வேற மூளை இல்லாதவன் மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கான்.
இவர் எப்பயும் இப்படிதான் ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு இருப்பாரு. இவர் பேசுறதெல்லாம் காதில் வாங்கப்படாது. நம்ம போய் இன்னைக்கு லட்சுமி பத்திரத்தை எப்படியாயினும் பீரோல இருந்து ஆட்டையை போட்டு வரணும். இன்னைக்கு மழையாக தான் இருக்குது, இன்னைக்கு வேலையும் இருக்காது போல தெரியுது. நேராக சைக்கிள் எடுத்துக்கிட்டு நேராக லட்சுமி இல்லாத நேரமாக பார்த்து வீட்டுக்குள்ளே பூந்து பத்திரத்தை எடுத்துகிட்டு வர பார்க்கணும். சடங்கு வேற நெருங்கிருச்சு, இன்னும் நம்ம பொருள் ரெடி பண்ணலைன்னு நினச்சா வருத்தமாக இருக்குது. சரியான நேரம் பார்த்து பீரோல இருந்து பத்திரத்தை எடுத்துகிட்டு வந்துடணும்.